என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு முடிவும் 26ஆம் ஆண்டு துவக்கமும் இந்த வீடியோவில் இருக்குது. டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை இவற்றை பிறந்த நாள். 29ஆம் தேதியே கேட்டேன் வாங்கோவன் போய் உடுப்படுப்போம் என்று. பிறந்த நாளுக்கு முதல் நாள் போவோம் என்று சொல்லிட்டார். கடைசி நாளில் கல்யாணம் முடிக்கிற ஆக்கலண்டா எங்கட யாழ்ப்பாணத்து ஆக்கல்லான். அந்த 30ஆம் தேதி இன்றைக்கு தான் இந்தால விட்டா பிடிக்கலாண்டு விடியவே சட்டு புட்டண்டு பால் கஞ்சியை காய்ச்சிட்டு சோறு மட்டும் காய்ச்சி வச்சுட்டு 9 மணிக்கெல்லாம் வலிக்கிட்டேன் வந்து கறி வச்சு சாப்பிடுவோம்ண்டு. முதல்ல கஞ்சி கொண்டு மூஞ்சியை நலிச்சிட்டு நல்லா இருக்குன்னு திருப்பி கேட்டால் பேசுவேன்னுட்டு ரெண்டாம் நேரம் கேட்கலையே அவன்ட்டு பிறகுதான் சொன்னார். கேட்டிருந்தாலும் கொடுக்கறதுக்கு இருந்தா தானே, பிடிக்காத வேற இவ்வளவு குடிச்சா பிடிச்ச நான் சட்டியோடு எல்லாம் குடிச்சிருப்பேன். இடியப்பம் வாங்கி தர சொல்லி இவற்றை வீட்டை இருந்து கோல் வந்தது. இவற்றை அம்மாவுக்கு காய்ச்சல், வீட்டை நிற்கிற ஆண்டி செஞ்சு கொடுத்துருப்பான்ட்டு நானும் கேட்கல. கடைசியாக தான் சொல்லியிருப்பேன் இடியப்பம் அவிக்கிறது ஈஸியண்டு. உடுப்பெடுக்க போகிறபடியாக கடையிலேயே வாங்கிட்டேன். வேலைக்கு தெரிஞ்சிருந்தா காய்ச்சின கஞ்சியை கொஞ்சம் கூடவா காய்ச்சியிருப்பேன். இவர் இடியப்பம் கொடுக்க உள்ளுக்கு போயிட்டார். நான் சுந்தரத்தோட விளையாடி கொண்டிருந்தேன். இவர் படு பயங்கரமான கோவக்காரர். ஆனால் மண்டையை சொரிஞ்சு விட்டால் சமாதானம் ஆயிடுவார். நான் ஆசைப்பட்டு வாங்கி சுந்தரம் என்று பேர் வச்ச ஆடு இது. நாங்களே கடைக்கு வேலைக்கு ஆக்கள் இல்லாமல் சாப்பிட நேரம் இல்லாமல் ஓடுபட்டு திரியேக்க இதையும் கவனிக்க இல்லாமல் இருந்தது. கட்டி போட்டு அங்கேயும் வெளியில் போயிடுவோம். பார்த்தா மழை வந்து மழைக நனைஞ்சு கொண்டு இருக்கும். அவசரமாக ஓடி வந்து அவுக்கலாமையும் இருக்கும். அதால் சரி பராமரிக்கட்டும்னு சொல்லி இவேண்ட அம்மாட்டையே கொடுத்தாச்சு. இதோட இன்னும் 2 ஆடு இருந்தது, அது ரெண்டையும் வித்தாச்சு. அலுவலை முடிச்சுட்டு வலிக்கிட்டா சிக்னலில் ஒரு அழுவா. ஒவ்வொரு நாளும் கையிலையும் கால்லையும் டிசைன் டிசைனாக கட்டு போட்டுக்கொண்டு பிச்சை எடுக்க வருவா. வேலைதாரம் வேலைக்கு வாங்கோன்னு சொன்னாலும் வேலைக்கு வராயினம். ஆனால் காசு மட்டும் இவைக்கு கொடுக்கணும். எங்கட கடையண்டு இல்லை, நிறைய கடையில் இப்போ வேலைக்கு ஆக்கள் தட்டுப்பாடு. விடிய காத்தாலேயே உடுப்பு கடைக்கு உடுப்பெடுக்க போன ஆக்கள் நாங்கள்லான். இந்த கடை எப்போ திறந்துச்சுதோ அண்டையிலேருந்து இங்கே தான் எடுக்கிறோம். இது வேம்படிக்கு பக்கத்தில் இருக்குது. கடைக்கு போய் தம்பி அந்த உடுப்பு இருக்கா, இந்த உடுப்பு இருக்கா, அந்த சைஸ் என்ன, இந்த சைஸ் என்ன, இதுண்ட விலை என்னன்னு கேட்டு அவியையும் மேக்கினப்படுத்துறதுக்கு நாங்களே வடிவாக சுற்றி திரிஞ்சு பார்த்து பிடிச்சதை எடுத்து போட்டு பார்த்து அளவு பார்த்து விலை பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்து கொண்டு போகலாம். அப்படி பிடிக்காட்டி நசுக்கிடாமல் வச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடலாம். முக்கிய கதை என்னண்டா, இவையே உடுப்பை தயாரித்து விற்கிறதால இந்த உடுப்புமே சரியான விலை மலிவு. 2-3 டீஷர்ட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே போனார். வயிற்றுல பானையை கட்டி வச்சிருந்தா அது எப்படி நல்லா இருக்கும். டீஷர்ட்டில் இருந்து கொட்டன் ஷர்ட்டுக்கு மாற சொல்லிட்டேன். ஒரு 5-6 எடுத்து போட்டு பார்த்தார், நல்லா செட் ஆயிட்டுது. யாழ்ப்பாணத்தின் வெக்கைக்கு கொட்டன் ஷர்ட் தான் நல்லா. ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பார்த்து இதுதானண்டு முடிவு செய்ய 1 மணி ஆயிட்டுது. முதலாம் தேதி புது வருஷம்ன்றதால என்னையும் எடுக்க சொன்னார். விடிய கஞ்சி குடிச்சிட்டு இஞ்சியை படிப்படியாக ஏறி இறங்கினது. சரியான பசி. கடையில் சாப்பிடுவோம்னு கேட்டார். சோறு காய்ச்சி வச்சுட்டு தான் வந்தேன். நான் உங்களோட அம்மாட்ட கறி வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம், இவ்வளவு நேரம் ஆகுமென்று நான் நினைக்கலேன்னு சொன்னேன். சரி அம்மாட்ட கோல் பண்ணி கேளுண்டு கோல் பண்ணி கேட்டால் கத்திரிக்காய் கறி வச்சுக்கிறேன்னு அந்த அண்டி சொன்னா. ஐயோ வேண்டாமன்னு சொல்லி கடையிலேயே சாப்பிட்டோம். அதுவும் அந்த செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வேறு. அம்மா இன்றைக்கு நல்ல நாள் பெருநாள் பார்த்து மச்சம் கடையில் சாப்பிட்டேன் நீங்களோண்டு கேட்க, சீச்சி வீட்டை சோறு சமைச்சிட்டு வந்தேன். நான் விரைக்கே வேண்டாம் அம்மாட்ட கறி வாங்கி சாப்பிட்டாண்டு உருட்டி விட்டாச்சு.
இன்றைக்கு தான் டிசம்பர் 31 இவற்ற பிறந்த நாள். பிறந்த நாள்ன்னு சொல்கிறத விட சுதப்பல் நாளுன்றே சொல்லலாம். நாங்களும் இருக்கு மட்டும் இருந்துட்டு இவருக்கு பித்த வடிப்பு சரியாக வந்தோன்ன பிறகுதான் ஆஸ்பத்திரிக்கு போனோம். அவையும் இருக்கிற நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு டிசம்பர் 31 விடிய டேட் போட்டு கொடுத்துட்டினோம். சரியென்று உலகத்து கோயில் குளம் எல்லாம் போய் கும்பிட்டுட்டு அங்கே போனால் ஆஸ்பத்திரியால் வழியில் வேற 1 மணி ஆயிட்டுது. அது வரையும் சீயண்டே போயிட்டுது. வேலை செய்கிற எல்லாருமே கால் பண்ணி பாட்டி இல்லையோ பாட்டி இல்லையோன்னு கேட்க, இல்லை இல்லை தங்கச்சின்ன மனுஷன் ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு இயலாமல் இருக்கிறார், அதால் வந்து நாங்கள் செலிப்ரேஷன் ஒன்றும் செய்யலேன்னு சொல்லிட்டார். அப்படி இருந்தும் சரி வேலை செய்கிற ஆட்களுக்கு மட்டும் வீட்டை கூப்பிட்டு மச்ச சாப்பாடு கொடுப்போம்னு நிறைய நேரமாக யோசித்து பிளான் பண்ணி அதை முடிவெடுக்கிறதுக்குள்ளே அவன் அம்மாவுக்கு சரியான காய்ச்சல், அதால் அதுவும் அப்படியே கேன்சல் ஆகி போயிட்டுது. வீட்டை வந்து அம்மா எங்களை கண்டுட்டு தான் சூட மீனை ஓடி போய் பொறிச்சு கொண்டு இருந்துவா. வேலைக்கே வாங்கி வச்சுட்டு மறந்துட்டாவாம். ஒன்று விடிய ஆஸ்பத்திரிக்கு போனது, அடுத்தது இவற்ற தங்கச்சின்ன மனுஷனுக்கு இயலாது, மூன்றாவதாக இவேண்ட அம்மாவுக்கு காய்ச்சல், அதை தாண்டி இன்னும் ஒரு சுதப்பலும் இருக்குது. சரி அம்மாவுக்கு தானே இயலாது, எங்கட கடையில் வேலை செய்கிற ஒரு அக்கா ராசமணி மண்டபத்தில் சமைக்கிறவா, நல்ல டேஸ்ட்டாக சமைப்பா, அவாவை கூப்பிட்டு சமைச்சு வேலை செய்கிற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம்னு பிளான் பண்ணி வாய் மூடையில் அவள் கோல் பண்ணி, பிள்ளை எனக்கு 31 1 2 இந்த 3 நாளும் லீவு வேணும், நியூ இயர் வருது, வீடு வாசல் ஒன்றும் துப்புரவாக்கையில் எல்லாம் கழுவி கூட்டணும்னு சொல்லி கேட்டா எனக்கு சிரிக்கவா அளவாண்டு கிடந்தது. அதோட அவள் கிறிஸ்டியன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அதால் சரியென்று லீவு கொடுத்தாச்சு. அதால் கடைசி வரையும் அவட்ட விட்டு சமைக்கவே இல்லை. நான் தான் அம்மாவுக்கு கோல் பண்ணி இப்படி இந்த பிறந்த நாள் அண்ணாத்து இந்த பொடி எனக்கு இப்படி ஒரு சம்பவம் என்று சொல்ல, நீ என்ன அவன் இன்னும் சின்ன புள்ளி என்று நினச்சி கொண்டிருக்கிற கேக் வெட்டேலி என்று கவலைப்படுறதுக்கு வளர்ந்து மாட்டு வயசு ஆச்சுது, வருஷம் வருஷம் பிறந்த நாள் வெறுந்தானே என்று சொல்லிட்டு சரி நான் வீட்டை ஆட்டிறைச்சி எல்லாம் சமைக்கிறேன் வாங்கன்னு சொன்னபடியாக தான் ஆஸ்பத்திரியால் அப்படியே இங்கே வந்துட்டோம். யாழ்ப்பாணத்து ஆக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, இப்போ இருக்கோ தெரியல. பெரும்பாலும் ஆஸ்பத்திரிக்கு போனால் சலூனுக்கு போய் தலைமேர் வெட்டினா எல்லாம் வீட்டை வர முதலே முழுகி போட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவினம். இதை விட முந்தின காலத்தாக்கள் பஸ்ஸில் போனால் கூட முழுகி போட்டு தான் வீட்டை வருவினமாம். துடக்குக்காரர் எல்லாம் பஸ்ஸுக்குள்ளே வருவினம், அதால் முழுகி போட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவினம்ண்டு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து முழுகி போட்டு குளிச்சு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அந்த மனுஷனுக்கு தெம்பே இல்லை. அதால் நான் அவசரப்படுத்தையில கையை காலை வடிவா சுடுதண்ணி வச்சு கழுவி போட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தேன். இண்டியோட இந்த மனுஷனுக்கு 31 வயசு, இன்னுமே ஆட்டுண்ட எலும்பு மீன் எல்லாம் சாப்பிட சரியான பயம். ஒரு நாள் எங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் பேசி சம்பந்தம் எல்லாம் கலந்தா பிறகு வீட்டை வந்து இறைச்சி கொத்தி கொண்டிருந்தேன். அப்போ இவர் வந்து அந்த பக்கத்தால் போனவர் என்ன பார்த்துட்டு மனசுக்கு யோசிச்சார், அவள் பொல்லாத வில்லியா ராட்சசியா இருப்பாளோ, இறைச்சியை போட்டு கொஞ்சம் கூட ஒரு பாவ இறக்கம் இல்லாமல் இப்படி போட்டு வெட்டுறாள்னு சொல்லி. அது மாதிரி இந்த மீன் முள்ளோ எலும்போ இவர் பெரும்பாலும் விரும்பி சாப்பிட்றதுல அது குத்துமண்டி இவருக்கு பயம் இருக்குது. வடிவா அப்போ தான் இருந்து ஆறுதலாக சாப்பிட்டு அம்மா சொன்னவா காசுதாரன் போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வா, வீடு கட்டுறதுக்கு இங்கே வேலை செய்கிற மேசன்மார் எல்லாருக்கும் கொடுப்போம்ண்டு. சரியென்று நாங்களும் விலை கூடினதாக எங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வடிவாக பார்த்து மேசன்காரர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு சந்தோஷமாக இருந்து அப்போ தான் கதைச்சி குடிச்சு கொண்டிருந்தோம். 3 மணி போல் கோல் வருது, நான் வேலைக்கு வரையிலேன்று 2:30க்கு போக வேண்டியது 3 மணி ஆயிட்டுது. சும்மா படம் எடுத்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டோம். இப்படித்தான் இந்த மனுஷன் பிறந்த நாள் போச்சுது. நானும் ஆட்டிறைச்சியை சாப்பிட்டு அண்டைக்கு முழுக்க வயிற்று குத்துல கிடந்தேன். இது வந்து சனிக்கிழமை திருவம்பாவேண்ட கடைசி நாள். விடிய 1 மணிக்கெல்லாம் நித்திரையால் எழும்பிட்டேன். குமரகோட்டத்திலையும் இணுவில் பரசுர பிள்ளையார் கோயிலையும் வந்து 1:30க்கும் 2:30க்கும் அபிஷேகத்துக்கு வந்து பால் ஆர்டர் பண்ணியிருந்தவன்.
இவர் வந்து 1 மணிக்கு எழுப்பி விடுங்கன்னு சொல்லி போட்டு படுத்துட்டார். இரவிரவாக சரியான காய்ச்சல். 4 நாளாக இந்த டிரைவர் அண்ணா வேறையில இவர் தான் பால் கேனுகளை தூக்கி ஏற்றி இறக்குறது. அது வந்து விழா எலும்புக்க பிடிச்சிட்டுது. மூச்சு விடவும் சரியான கஷ்டப்பட்டு இரவிரவாக அணுங்கி கொண்டே படுத்திருந்தார். எனக்கு சரியான கவலையாக போச்சுது. 1 மணிக்கு சரி போயிட்டு வாங்கன்னு எழுப்பிட்டு நானும் விரட்டோன்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் மற்ற மோட்டர் சைக்கிளில் போவேன், வர வேண்டாம்னு சொல்லிட்டார். அதால் எழுப்பி நின்று எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியலை. இந்த மனுஷன் சும்மாவே நித்திர தூங்கி தூங்கி ஓடும். விடிய 1 மணிக்கு எழுப்பி கலைச்சி விட்டது. மழை வேற, நித்திர தூங்குறாரோ தெரியான்னு வெளியில் வந்திருந்து இந்த கூட்டல் பெருக்கல் வேலையெல்லாம் 1 மணிக்கே எல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். அடுத்ததாக 2026ஆம் ஆண்டுக்கான புதிய தலகடியும் வந்துட்டுது. அது என்னண்டா, நாச்சிமார் கடையில் வேலை செஞ்ச அந்த பிள்ளைய வேலையால் நிப்பாட்டிட்டேன். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையில வர ஒரு சின்ன கொழுவெல்லாம் வேலையால் நிப்பாட்டினது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், வேலைக்கு ஆக்கள் இல்லை, நான் இல்லாமல் இவ பட்டு தெளிஞ்சு பார்க்கட்டுமெண்டு. அப்படி சொன்னது எனக்கு பிடிக்கவே இல்லை. அது என்ன முதலாளி நாங்கள் வேலைக்காரரை நம்பி இருக்கிற மாதிரி ஆயிட்டுது. அதில் நான் இருக்கிறனப்பா நீர் அதை பற்றி ஒன்றும் யோசிக்காதே, நான் போகிறேன், நீங்கள் அது வரைக்கும் ஒரு வேலைக்காரரை பாருங்கோ, நல்ல வேலைக்கார ஆள் கிடைச்சா மாற்றி விடுவோம்னு சொல்லிட்டேன். அதில் அடுத்தது என்ன சம்பவம்ண்டா, 2025ஆம் ஆண்டு கடைசி கிழமை தான் சந்தோஷமாக சமைக்க வலிக்கிட்டேன். 2026ஆம் ஆண்டு துவக்கத்திலேயே மறுபடியும் ஆப்பாண்ட மாதிரி தான் இருந்தது. ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் மாறிடணும். இந்த வருஷம் வேறு எங்கேயும் சாப்பிட்றதுக்கு நான் தயாராக இல்லையேன்னு சொல்லிட்டு நானே சமைச்சிருவோம்னு பிளானை பண்ணிட்டேன். 5:30க்கு கடைக்கு போகணுமெண்டபடியாக 3:30 4 மணி போல் எல்லாம் வச்சுருந்தேன் நான். ஆனால் இவர் 1 மணிக்கு எழுப்பி விட்டு இவர் வீட்டை வரைக்கும் 2:30 ஆனபடியாக நான் அப்படியே ஒரு அரை மணி தியாலம் தானே இருக்குது, அந்த அரை மணி தியாலம் போய் மினாக்கட்டு நித்திரை கொண்டனண்டா 3 மணிக்கு எழும்பெல்லாம் போயிடும். பிறகு வருஷத்தின துவக்கமே எல்லாம் சுதப்பலாக போயிருமெண்டு 1 மணியில இருந்து அப்படியே குசுனிக்கே நின்றேன். இரவே யோசித்து வச்சுட்டேன், என்ன என்ன சாப்பாடு சமைக்க எவ்வளவு நேரமாகும், என்ன என்ன சமைக்கலாம், விடியவுக்கு எது சாப்பிட நல்லதுண்டு. கடைசியாக வந்து இவர் அந்த பால் கஞ்சி குடிச்சிட்டு காணாமல் இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டவர். என்ன பயத்தில் வந்து என்னட்டா கேட்கலையேண்டு. அதால் பால் கஞ்சி காய்ச்சுவோம்னு நானும் பிளான் பண்ணியிருக்கேன். இவரும் சொன்னார் கொஞ்சம் பச்சை மிளகாயெல்லாம் நிறைய போட்டு எனக்கு பால் கஞ்சி காய்ச்சி தாங்கோண்டு. வெள்ளிக்கிழமை பின்னரமே நான் கடையில் நிற்க வேண்டியதால் இவர்கிட்டயே சொல்லிட்டேன், நீங்கள் வந்து நான் சொல்கிற சாமான் எல்லாம் வாங்கி வைங்கோண்டு. இவரும் டிரைவர் இல்லாமல் ஓடுபட்டு திரிஞ்சவர். அப்படி இருந்தும் 6 மணி போலவே நான் சொன்ன கடையில் அந்த சாமான் எல்லாம் வாங்கி வந்துட்டார். விடிய 1 மணிக்கே வழியில் தொட்டி கழுவி, வேக்கால் கழுவி, உடுப்பு தோச்சு, வீடு வாசல் எல்லாம் கழுவி முத்தம் கூட்டினான். அப்பேக்க கூட எனக்கு பயம் வரையில. குளிச்சு குளிச்சு 4 மணிக்கு குசுனிக்க வந்து நிற்க ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு மன உணர்வாக இருந்தது. முன்னுக்கு பின்னுக்கு பே நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி பயமாகவே இருந்தது. இவர் வேறு நேற்று ஒரு இங்கிலீஷ் பே படத்தை பார்த்து கொண்டிருந்தார். நான் அதை கண்ணால் கூட பார்க்கல. ஆனால் அதால் இதால் போய் வரைக்க காதில் அந்த பே கத்துற சத்தம், குருவியல் கத்துற சத்தம் வந்து பயங்கரமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அதே மாதிரி அச்சு பிசகாமல் சத்தம் காதில் கேட்குற மாதிரி இருந்தது. கொளுத்த பயத்தில் இந்தால வந்து எழுப்பவும் மேலாது. அப்போதான் பாலை கொடுத்துட்டு வந்து களைச்சி விழுந்தே படுத்திருக்குது. அதால் நான் கந்த சஷ்டி கவசத்தை போட்டுட்டு முருகனே துணி என்று அடுத்த வேலை வாக்க வலிக்கிட்டேன். நான் தான் இவர்கிட்ட இன்னென்ன வாங்குங்கன்னு சொல்லிவிட்டு நான். ஆனால் நான் விளக்கமாக சொல்லி இருக்கணுமோ இல்லாட்டி இவருக்கு விளப்பம் காணாத தெரியா சொல்லேக வந்து வெங்காயம், ஈக்கு திட்டல், பச்சை மிளகாயன்ட்டு போட்டு விட்டு நான். இவர் என்ன செஞ்சிருக்கிறார், பி வெங்காயத்தை வாங்கி வந்துருக்கிறார். நான் சின்ன வெங்காயத்தை தான் சொல்லிவிட்டு நான். சின்ன வெங்காயம் தான் சத்தும் டேஸ்ட்டும், எப்பவும் சின்ன வெங்காயம் தான் பாவிக்கிறது. ஆத்திர அவசரத்துக்கு தான் பெருசு பாவிக்கிறது.
பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதைன்னு தான் எல்லாம் சொல்லுவினம். ஆனால் கூட எனக்கு நடக்கிறது குரங்கு பிடிக்க போய் பிள்ளையாரான கதை. ஏதோ ஆத்திர அவசரத்தில் அன்றைக்கு வந்து ஈக்கு திட்டல் அரிசி தான் இருந்தது கஞ்சி காய்ச்சிக்க. அப்போ அதையே போட்டு காய்ச்சிட்டு நான் இன்றைக்கும் இல்லாத மாதிரி ஒரு தனித்தன்மையான டேஸ்ட்டாக இருந்தது. அதால் ஈக்கு திட்டல் அரிசியே வாங்க சொல்லிட்டேன். பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. உளியை நல்லா கொதிக்க பண்ணிவிட்டு அரிசியையும் போட்டு உப்பையும் போட்டால் சரி. சோறு காய்ச்ச நேரம் வந்துடுமோன்ற பயத்தில் ரெண்டு அடுப்பையும் கொளுத்திட்டு ரெண்டும் நல்லா எரியுதுன்னுட்டு தான் இவற்றை பிறந்த நாளுக்கு வந்து எல்லாரும் கடையில் வேலை செய்கிற எல்லாருமே உடுப்பு எடுத்து கொடுத்தவ, டீ ஷர்ட் ஷர்ட்டுன்னு எடுத்து கொடுத்தவன். ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் சதுரமாக பிஸ்கெட் பட்டி மாதிரி ஒரு பெரிய கிஃப்ட்டை கொண்டு வந்து தந்திருந்தவா. பார்த்த எல்லாருமே அவள் வந்து பிரேம் தந்திருக்கிறா ஃப்ரேம் தந்திருக்கிறான்னு சொல்ல நான் மட்டும் அது மணிக்கூடன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஏனெண்டா எனக்கு மட்டும் அந்த பாம் இதுக்குள்ள இருந்து வர சத்தம் மாதிரி அதுக்குள்ள டிக் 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 டிக்குன்னு மணிக்கூட்டுக்கு இருந்து சத்தம் வந்தது. நான் மணிக்கூடுன்னு சொல்ல ஒருத்தர் நம்பவே இல்லை. மணிக்கூடுன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்ன டிசைன் மணிக்கூடுன்னு பார்க்குறதுக்காக விடியவே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்ல வடிவாக இருந்தது. சரி, அம்மா வந்து புது வீடு கட்டுற அம்மா வீட்டுக்கு இது கொடுத்துடலாம், ஆனால் திருப்பி இதை வந்து மூடி வைக்கலான்னு பிச்சதாலேயே போத்தி போட்டு அப்படியே வந்து பார்த்தா அரிசி நல்லா அவிஞ்சு போயிருந்தது. அதை வந்து அகப்பையால் மசிச்சு விடணும். மசிச்ச அரிசின்ற கஞ்சியும் சாறும் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கினா தான் குடிக்க வலுவலுப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாயும் வெங்காயமும் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு கலக்கிட்டேன். ஆனால் சும்மா சொல்லல, உண்மையாகவே இந்த கஞ்சியை முதல் வாயில் வச்சு பார்க்க ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட்ட உடனே வாயில் வச்சு பார்த்தேன்னு ஒரு மாதிரி வெங்காயத்தின் ஃப்ளேவர், பச்சை மிளகாயின் ஃப்ளேவர் வந்து அந்த கஞ்சிக்கு இன்னும் டேஸ்ட் கூட கொடுத்தது. அதாலேயே திருப்பி ஒரு பீ வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சேன். இவேண்ட அம்மா வந்து வெங்காயத்தோட வெங்காயத்தால் கொடுத்து விட்டுருந்தவா, அது அங்கே இஞ்சி என்று ஓடுபட்டு திரிஞ்சபடியாக இழுவரிப்பட்டு கொண்டு கிடந்தது. அப்புறம் நான் தான் அந்த மனுஷன் நான் சமைப்பேன்ட்டு என்ன நம்பி கொடுத்துருக்கு, அதை நாசமாக்கக்கூடாது வெங்காயத்தால் எடுத்து சமைச்சிட்டு இந்த கீழே இருந்த பகுதியை மட்டும் வெட்டி போட்டிருந்தேன். நான் வெங்காயம் மாதிரி அப்படியே இருந்தது, அதைத்தான் கஞ்சிக்குள்ளே வெட்டி போட்டேன். மற்றது வந்து இந்த கஞ்சியெல்லாம் நல்லா காய்ச்சி போட்டு அந்த இறக்குற தருவாயில் அந்த அரிசி எப்படி சூடாக இருக்குதோ அந்த சூட்டோட தேங்காய் பால் கிளறி போட்டு அப்படியே இறக்கிடணும். இந்த குழம்பு கொதிக்க வைக்கிற மாதிரி தேங்காய் பாலை வச்சுட்டு கொதி கொதியன்று கொதிக்கவே வைக்கக்கூடாது. எப்படியும் நான் போனால் பிறகு இவர் 9 மணிக்கு தான் வந்து சாப்பிடுவார். நான் கடை பூட்டிட்டு வேற 11 மணி 11:30 ஆகும். அதில் அவர் சாப்பிட்ற இடத்துக்கே எல்லாம் வடிவாக கொண்டு வச்சு மூடி விட்டால் வந்து சாப்பிட்ருவார். எல்லாரும் எங்கே எது கிடக்குன்னு எடுத்து சாப்பிட பஞ்சிலேயே சாப்பிடாம கடையில் வாங்கி சாப்பிட்ருவார். கஞ்சியும் காய்ச்சி சோறும் அவிய விட நேரம் காணாண்டு ரெண்டு அடுப்பையுமே மூட்டி விட்டு நான் ஒன்று தான் நல்லா எரிஞ்சுது. சரியென்று கஞ்சி இறக்கி விட்டு அந்த அடுப்பு அப்போ தான் மோசமாக எரியுது. இந்த அடுப்புலேயே சோத்தை காய்ச்சிவோம் மட்டும் சோத்து பானியை வச்சுட்டேன். ஒவ்வொரு நாளும் வந்து ஈக்கு தீட்டல் அரிசி தான் சமைச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் விடியவே கஞ்சிக்கு ஈக்கு தீட்டல் போட்டபடியாக பால் பொன்னி அரிசி போட்டு 4:57 பயந்து பயந்து தான் சமைச்ச நேரம் காணாதோண்டு. ஆனால் ஏற்கனவே பக்கத்து அடுப்பில் வச்சபடியாக அதுலேயே தண்ணி கொதிச்சிருந்தபடியாக 5:11 12க்கே எல்லாம் கொதிச்சிட்டுது. அப்படியே வடித்தபடி லைட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு கதவுகள் எல்லாத்தையும் வெளிப்பக்கத்தால் பூட்டிட்டு கடைக்கு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டேன். கடைக்கு நான் சரியாக வரைக்கும் 5:29 நாச்சிமார் கோயில் மணி அடிச்சு கொண்டிருந்தது. இனிவிலேருந்து நாச்சிமாருக்கு 5 நிமிஷத்துலேயே வந்துடலாம்.
நான் கடையில் நின்றாலே கடையை பார்த்த உடனே இன்றைக்கு வேறு ஒரு ஆள் மாறி நிற்கிதுன்னு ஆக்கள் கண்டுபிடிச்சி விட்டுருவினம். ஒன்று வந்து அந்த இருக்கிற மேசைக்கு தண்ணியால் வடிவாக தெளித்து துடைச்சி விடுவேன். மற்றது சாம்பிராணி கொளுத்தி விடுவேன். பால் ஒரு அன்னையும் வந்துட்டார். கூட இவருக்கும் எனக்கும் போட்டி. நான் வந்து கடை திறக்க முதல் இவர் நின்றா நான் வந்து அரை மணி தேலம் ஆகுது அப்படி இப்படி என்றுவார். இவர் வாரத்துக்கு முதல் நான் கடையை திறந்துட்டு இவர் வாரத்துக்காக பார்த்து கொண்டு நிற்கிறது. பிஹெச்ன்ற பிரச்சனை வர சில்வர் can silver வாளியில் தான் பால் எடுக்கணுமெண்டு. அதால் இந்த கடையில் சில்வர் வாளி தான் வச்சு பால் எடுக்கிறது. மிச்ச கடை எல்லாத்த விட இந்த ஒரு கடை தான் 5:30க்கு திறக்கிறது. அந்த 5:30க்கு நின்று பார்த்தா தெரியும், 5:30ல இருந்து பால் விற்று கொண்டே இருக்கும். கூட வந்து ஆஃபீஸ் போகிறவ, ஒர்க் போகிறவ எல்லாரும் பள்ளிக்கூட புள்ளியல் வேலைக்கு போகும் முதல் சமைச்சு சாப்பிடணும்னு வேலைக்கு வந்துடுவினோம். 11:30 போல் கடையை பூட்டி கொண்டு குளப்புட்டியை தாண்டி வந்து நான் அங்கே மீன் வாங்காமல் வளமையாக எங்களோட ஊரில் வாங்குற ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருந்தேன். நான் என்ற 2 பேருக்கு வாங்க போகிறேன், அவசரமாக வாங்க போகிறேன், குளப்புட்டிக்கு போய் இழுபடையலாண்டு அவரட்டியே மீனை கொடுத்து 20 ரூபா கொடுத்து வெட்டிட்டேன். அப்படியே வீட்டை வந்தால் வடித்து வச்ச சோறு அப்படியே இருந்தது. திருப்பி 3 மணிக்கு நான் கடைக்கு போகணும். அதுக்குள்ளே நான் சாப்பிடணும். விடியவே 1 மணியில இருந்து வேலை செய்கிறபடியாக இடைக்குள்ள நித்திர கொள்ளணும். அதில் வந்து மீன் சமைக்கிறபடியாக அந்த உடுப்பை குளிச்சு மாற்றணும். இதால் வந்து இவ்வளவு நேரத்துக்குள்ளே நான் இப்போ மீனும் சமைக்கணும். அதால் கடகடாண்டு எல்லா அலுவலையும் பார்த்துட்டேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் 20 ரூபா கொடுத்து மீனை வெட்டி கொண்டு வந்தேன். நான் நல்லா உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கழுவிட்டு வடித்து வச்சுக்கிற சோறு எடுத்து பார்த்தா நல்லா அவிஞ்சு சோறை அப்படியே பானைன்ற சேப்பில் இருந்தது. அதுக்கு பிறகு தான் அகப்பியால் கிளறி விட்டேன் நான். சில பேர் மீன் கறி கூட்டி வைக்கிறவ எல்லாத்தையும் சட்டியை போட்டு புளி தண்ணியை ஊற்றி தேங்காய் பால் தூள் எல்லாத்தையும் போட்டு மீனெல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வைக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு அவசரத்தில் மீன் கறியை காய்ச்சிட்டு மீன் பொரிக்கிற எண்ணெய் சட்டியில் இந்த பொரிச்ச எண்ணெயெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன் நான் அடுப்பெரிக்கிறேன்ட்டு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஒரு போத்தில் தேடி இந்த எண்ணெய் சட்டியை கழுவி கொண்டு வரதுக்குள்ளே கடை திறக்கிற நேரமே வந்துடும். அதால் அவசர அவசரமாக ஒரு தாச்சி சட்டியை கொண்டு வந்து மீன் பொரிச்சு எடுத்துட்டேன். இவருக்கு குழம்புக்கு மீன் வந்தால் என்ன வெராட்டின்னு மீன் பொரியல் கண்டிப்பாகவே வேணும். அதால் ஒரு 2-3 மீனை அவசரமாக பொரிச்சு வச்சுட்டு இரவு புட்டுக்கும் சேர்த்து பொரிச்சு வச்சுட்டேன். இரவு புட்டோ இடியப்பமோ அவிக்கணும், மா இல்லை. அதால் மாவை அவிய வச்சுட்டு 2 மணிக்கு நித்திர கொண்டு எழும்பி ஓடிட்டேன் கடைக்கு. பின்னேரம் வந்து புட்டை இப்போ மண்டுட்டு வந்துட்டு மீன் கறியை சூடாக்கி போட்டு இடியப்பம் வச்சு சாப்பிட்டேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.